அன்பு மக்களே வணக்கம். நான் எத்தனையோ முறை சொல்லியிருக்கேன், இந்த சிறு கும்படிக்காய் வந்து வழுக்க விழாமல் தடுக்கும், கண்டிப்பாக நல்ல முடி வளரும். நான் அடிக்கடி சொல்கிறேன், காமிச்சிட்டே இருக்கேன். நீங்கள் அதெல்லாம் போடுறது இல்லைன்னு நினைக்கிறேன். ஒரு சொ ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஏழை சொல்லு அம்பலம் ஏறுமாம்பாங்க. அந்த மாதிரி வேறு எதை யார் சொல்லலாமோ கேட்குறீங்க. இது உண்மையே சொல்கிறேன், நல்லா முடி வளரும். இப்போ கூட ஒரு காலேஜ் பையன் ஒரு கல்யாண வீட்டில் சந்தித்தேன் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி. ரொம்ப ம முடி இல்லாமல் இருந்தான். தம்பி தோட்டத்துக்கு வா, உனக்கு காய் தரேன், தேய்ச்சிருப்பா, நல்ல முடி வளரும்னு சொன்னேன். அவனுக்கு தேய்ச்சிட்டு காலேஜுக்கு போகும்போது எல்லா பையங்களும் கேட்டாங்க, என்னப்பா நீ விக்கு வச்சிருக்கியான்னு கேட்டாங்களாம். இல்லை, எங்கள் பெரியம்மா எனக்கு இந்த காய் கொடுத்தாங்க, தேய்ச்ச பிறகு தான் எனக்கு முடி வளர்ந்துருக்குன்னு சொல்லியிருக்கான். அப்போ அவங்க அப்பாவும் தேய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்டா இன்றைக்கி ஆட்டோ ஓட்டும்போது வீட்டில் கூட்டி வீட்டில் கொண்டு வந்து காமிச்சாங்க, தலையை பாருங்கக்கா அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு இது வந்து நல்ல முடி வளரும். அவ் எந்த வித சைடு எஃபெக்ட்டும் பண்ணாது. என்ன ரொம்ப கசப்பும், சின்ன பிள்ளை ரெண்டு பிள்ளைய வாயில் வச்சு விடாது, அவ்வளோதான். நீங்கள் நல்லா தேய்ச்சிட்டு இந்த பாருங்க, இது நல்லா அழகாக வரியை பார்த்தீங்களா? இது ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சின்ன கும்படிக்காய் மட்டும்தான் இந்த வரி நீள நீளமாக இருக்கும். பெரிய கும்படிக்காய்க்கு வந்து விட்டு விட்டுருக்கும். இப்போ நல்லா பழுத்துட்டு திரும்ப பார்த்தீங்கன்னா இது வந்து கிடைக்காது. இது இப்போவே காய ஆரம்பிச்சிட்டு பார்த்தீங்கன்னா அந்த பழமெல்லாம் அவ்வளோ நிறைய நான் கலெக்ட் பண்ணி வேறு வச்சுருக்கேன். யார் வந்தாலும் எங்கள் வீட்டில் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நான் வாசலில் கடை வைப்பேன். வீட்டில் விளையிற காய்கறி, உளுந்தம்பருப்பு, களைக்கொல்லி போடாத உளுந்தம்பருப்பு, இதெல்லாம் வச்சு வித் வாசலில் வச்சு விற்றுக்கிட்டு இருப்பேன். இதை அவங்களுக்கு பறித்து வச்சு கொடுப்பேன். யார் யார் தேவையோ அவங்க வாங்கிட்டு போவாங்க. நல்ல முடி வளரும், இதில் எந்த மாற்றமும் கிடையாது. அருமையாக முடி வளரும் பார்த்துக்கோங்க. எவ்வளோ காய் இருக்குது, எனக்கு ஆசையாக இருக்குது எல்லாத்துக்கும் கொடுக்கணுமே இது அப்படின்ட்டு. பயன்படுத்திக்கலாம். பக்கத்தில் உள்ளவங்க வந்து வாங்கிட்டு போகலாம். என்கிட்ட நான் வீட்டில் வச்சுருக்கேன். ஃபோன் நம்பரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா வாங்கிக்கலாம். இப்போ மழை இல்லைன்னு உடனே காய ஆரம்பிச்சிட்டு மூடெல்லாம் பாருங்கள், அப்படியே காய ஆரம்பிச்சிட்டு. இப்போ வந்து ஒன்று ரெண்டு காய் மட்டும்தான் இந்த இடத்துல, இந்த ஒன்று ரெண்டு காய் மட்டும்தான் இருக்குது. மித்ததெல்லாம் பழமாக பழுத்துட்டு பாருங்கள், அவ்வளோ பழுத்துட்டு. அது பழுத்துட்டு அப்புறம் காஞ்சி சுருங்கிடும். அதுக்கப்புறம் இந்த பார்த்திங்கன்னா காஞ்சி சுருங்கி விதைக்கு தான் ஆகும். இந்த இருக்குது பார்த்திங்களா, இந்த மாதிரி காஞ்சி சுருங்கிடும், அப்படியே அப்படியே வீணாக போயிடும். இதை வேணால் நினச்சினா நல்லா மிக்சியில் போட்டு அடித்து எண்ணெயில் போட்டு காய்ச்சி தேய்க்கணும். காய்ச்சின்னா ஒரு சவுண்டு வரும், கர கர கரன்னு ஒரு சவுண்டு வரும். எண்ணெயில் ஒரு லிட்ரு எண்ணெய் வாங்கி ஒரு பத்து காயை நல்லா மிக்சி தேவைப்படாத மிக்சி ஜாரில் போட்டு அடிச்சிடணும். அடித்து எண்ணெயில் போட்டு காய்ங்க. நல்லா காய்ச்சிட்டிங்கன்னா எப்போதும் தேய்ச்சிக்கலாம், தலைக்கு தேய்க்கலாம். வேறு எதுக்கும் மட்டும் யூஸ் பண்ணக்கூடாது, தலைக்கு தேய்ச்சிக்கலாம். இந்த சீசன் முடிஞ்சிட்டா இனிமேல் மழை வரும்போது தான் கிடைக்கும். இப்போ இது அப்படியே இந்த இலையெல்லாம் பாருங்கள், இலையெல்லாம் பழுக்க ஆரம்பிச்சிட்டு அப்படி இலையெல்லாம் பழுத்துட்டும் பழுத்து வாடிடும். இது வந்து தண்ணி வந்து பாய்க்க மாட்டாங்களா, நம்ம சும்மா தானே கிடக்கும் காட்டில். இது எங்கள் தோட்டத்தில் கிடக்கு.
இன்னைக்கு ஏற்கனவே நான் ஒரு ரெண்டு மூணு கிலோ வேறு பறித்து வச்சுருக்கேன். இப்போ இதையும் பறிக்கணும். பறித்து வீட்டுக்கு கொண்டு போய் அப்புறம் எங்களுக்கு கொஞ்சம் எண்ணெய் காய் எண்ணெயும் தேய்க்க எண்ணெய் கா காய்க்க வேண்டியது இருக்குது. உண்மையிலே இதை வந்து கொஞ்சம் தேய்ங்கம்மா, நல்லா தேய்ச்சிங்கன்னா நல்லா முடி வளரும். வழுக்கையே விழாது. திரும்ப திரும்ப சொல்கிறேன், வழுக்கை வந்து விழவே விழாது. நான் இன்னொரு திருப்பு இதை எனக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நான் வந்து இன்னொரு வீடியோ போட்டு தான் அந்த பையனையும் கூட்டி நான் தலையை காமிக்கிறேன். இதை எப்படி வெட்டணும், கத்தியை வச்சு எலுமிச்சம்பழத்தை வெட்டின மாதிரி நல்ல அது எனக்கு எடு எடுக்க ஆள் இருந்தால் நான் அப்படி பண்ணி காமிப்பேன். இந்த பாருங்க, நல்லா நாலாக பீஸாக வெட்டி வெட்டி இந்த இந்த காயில் நல்லா நிறைய தண்ணி இருக்கும். நைட்டு படுக்கும்போது கூட அழகாக தேய்ச்சிட்டு படுத்துடலாம். பொடி பொடி விதையாக இருக்கும், அதை தூர தட்டிட்டு நீங்கள் நீ ப படுத்துடலாம். ஒரு சிலருக்கு சளி பிடிச்சா மட்டும் காலையில் தேய்ங்க, மற்றபடி ராத்திரி கூட தேய்ச்சிட்டு நம்ம பாட படுத்துக்கலாம். உடனே அது ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே அப்படியே அரும்பரும்பாக முடி முளைக்கும். இந்த புறாமுடின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி புறாமுடி மாதிரி அவ்வளோ வளர ஆரம்பிச்சிடும் முடி வந்து. அதுக்கு இந்த சின்ன பையங்களுக்கு காலேஜ் போ காலேஜ் போகிறவங்களுக்கு, அப்புறம் நிறைய பேர் அது இந்த இளம் வழுக்குன்னு சொல்லுவாங்க, அவங்கள்ட்ட இது உடனே கேட்டுரும். அவ்வளோ நல்ல மருந்து. அப்புறம் வந்து யாருக்காவது கை காலில் ஒரு மாதிரி சோரி சிரங்கு மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க தேய்ச்சிடலாம். ஊறல் மாதிரி இருந்தால் நல்லா போட்டு நைட்டு தேய்ச்சிட்டு படுத்துங்க. எந்த இடத்துல தான் இருந்தாலும் பரவாயில்ல, ஊறல் மாதிரி இருந்தால் நல்லா தேய்ச்சிக்கோங்க. இதெல்லாம் பெரிய கும்பட்டிக்குன்னு சொல்லுவாங்க. எவ்வளோ காய் கிடக்குன்ட்டு இனிமேல் கிடைக்காது உங்களுக்கு. ஏன்னா இது வந்து மழை இல்லைல்ல, இது மழை வருங்காலங்கள் தான் இது வந்து தழுக்கும். இந்த விதையெல்லாம் கீழே விழுந்து கீழே விழுந்து திரும்பி தழுக்கும், நல்லா தழுத்து மழை காலங்களுக்கு வந்து காய் நல்லா இது கொஞ்சம் பெருசாகவே வரும். ஒரே மூட்டில் எவ்வளோ காய் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பழுத்து இது கொஞ்சம் இதெல்லாம் பாருங்கள், அவ்வளோ பழுத்துட்டு பழுத்து விதையாக ஆரம்பிச்சிட்டு அப்படியே திருப்பி இது வந்து இது விதையா விதை இந்த விதையெல்லாம் விழுந்து விழுந்து முளைக்க ஆரம்பிச்சிடும். கொடி கொடியாக போகுது பாருங்க, எவ்வளோ கொடி கொடியாக போகுது. கொடியில் நல்லா காய்ச்சிருக்கு ஒன்று ஒன்றா பாருங்க. இந்த பழம் தேய்க்கிறது நல்லது. பழத்தை விட வந்து இந்த காய் தேய்ச்சிங்கன்னா தண்ணி சத்து நிறையா நிறையா இருக்கும். இல்லை ஒரு ஈரச்சத்து மாதிரி நல்லாயிருக்கும். எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரில. நீ இவ்வளோ அழகாக முடி வளரும் அதை தான் சொல்ல தெரியும், மற்றவங்கள மாதிரி போய் சொல்ல தெரியாது. அதை தேய்ச்சி பார்த்தா தான் அதில் உள்ள தெரியும். அந்த பையனை தேய்ச்சிட்டு முடி வளர்ந்துருக்க பையனை மட்டும் உங்கள்கிட்ட ஒரு நாள் பேச சொன்னேன். கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் போட்டு போடுறேன். நீ அவனுக்கு பாருங்கள், அவன் மண்டையெல்லாம் பாருங்கள், எப்படி முடி முளைச்சிருக்குன்னு பாருங்கள்.
இது ஒரு மூட்டில் நல்லா நிறைய காய் கிடந்திருக்கு. நான் நிறையா வேற்றையும் நிறையா மூட்டில் பறித்து வச்சுருக்கேன். இதெல்லாம் பழம்லாம் பாருங்கள், அப்படியே குறைஞ்சி காஞ்சிட்டு இதெல்லாம் காஞ்சி போச்சு. இதெல்லாம் நிறையா இருக்கும் கொடி கொடியாக. ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டாம், பத்து காசு செலவு கிடையாது. நான் எது டவுனில் ஒரு நாள் போயிருக்கும்போது வந்து வாகடி முக்கில் வச்சு காய் இந்த காயை வச்சு விற்றுக்கிட்டு இருந்தாங்க பார்த்தேன். அப்போ அவங்ககிட்ட கேட்டேன். அவங்க சொன்னாங்க, இந்த பத்துலாம் இருந்தால் போயிடும், அது முடி வளர நல்லா நல்ல நல்ல முடி வளரும் அப்படின்னு அவங்களும் சொன்னாங்க. வாகடி முக்கில் வச்சு கூறு வச்சு விற்றுக்கிட்டு இருந்தாங்க. மூணு காய் நாலு காய் வச்சு விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அதனால் கிராமங்களில் உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அந்த பிள்ளைகளுக்கு வந்து சின்ன பிள்ளைகளுக்காக சின்ன பிள்ளைகள் பிறந்த பிள்ளைகள் கூட முடி ஒரு மாதிரி போயிருக்கும், முடி வளராமல் இருக்கும். அவங்களாம் உடனே தேய்ச்சி விட்ருவாங்க. தேய்ச்சி விட்டு ஒரு மணி நேரம் கழித்து குளிச்சிருவாங்க. நம்ம பெரிய ஆட்கள் வந்து கூட ஒரு மணி நேரத்துக்கு குளிக்கணும்னு அவசியம் இல்லை. ராத்திரி கூட படுத்துருந்தா நல்லா அது பாட்டில் நல்லா தலையில் தலையில் மட்டும் எண்ணெய் இருக்கக்கூடாது. எண்ணெய் ஈரம் நம்ம ஈர தலையாகவும் இருக்கக்கூடாது, அப்புறம் எண்ணெயும் இருக்கக்கூடாது. தலையில் குளிச்சுட்டு இந்த ஷாம்பு போட்டு குளிக்கணும்னு சொல்லிங்களா, அந்த மாதிரி குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தேய்ச்சி வச்சுருங்க, தேய்ச்சி விட்ருங்க. அப்பா எவ்வளோ காய் கிடக்கு. எல்லாம் தேடி தேடி பார்த்தா ஒன்று ரெண்டு தான் கிடச்சிது. இன்றைக்கி தான் காய் ரொம்ப கிடந்திருக்கு. இதை பாருங்கள், இதை அப்படியே பழுத்துட்டா பழுத்துல பாருங்க, அப்படியே விதைய பாருங்கள். அதில் பாருங்கள் எவ்வளோ விதை இருக்குது பார்த்தீங்களா? அந்த விதைய பூரா முளைச்சிரும். எவ்வளோ விதை இருக்குது பாருங்கள். அப்புறம் அவ்வளோ விதையாக தான் முளைச்சிருக்கும், முளைச்சி வரும். இது வந்து எல்லா இடத்துலையும் கிடையாது. நான் நிறையா பார்த்துருக்கேன். தேடி நம்ம போனால் கூட கிடைக்காது. சில இடங்கள்லாம் நம்ம தேடி போனால் கூட கிடைக்காது. ஆனால் எங்கள் தோட்டத்தில் நிறையா இருக்குது. எத்தனையோ நாள் தேடி தேடி அலைவாங்க. அப்போம்லாம் அலைஞ்சி அலைஞ்சிருக்கோம். அப்போம்லாம் கூட கிடைக்கல. தேய்க்கும் போது மட்டும் எண்ணெய் இல்லை, க தலையில் இல்லாமல் பார்த்துக்கோங்க. சாயந்தரம் வேலைக்கு போயிட்டு வரவங்க சாயந்தரம் நைட்டு தேய்ச்சிட்டு படுக்கலாம். கையை மட்டும் நல்லா வாஷ் பண்ணுங்கள். அப்படி இல்லை கையை வாஷ் பண்ண முடியல அப்படின்னு ஒரு உர கையில் போட்டுக்கோங்க. சும்மா சாதாரண ஒரு கவர் போட்டால் கூட பரவாயில்ல. போட்டுட்டு நீங்கள் தலையில் தேய்ச்சிடலாம். ஒன்றுமே இல்லை, பணமாக காசாக எதுவும் கிடையாது. எந்த சைடு எஃபெக்ட்டும் பண்ணாது. கையில் தான் கொஞ்சம் பத்திரமா வச்சுக்கணும். ஏன்னா வந்து கசப்பு ரொம்ப கசக்கும் பார்த்தீங்களா? அதனால் என்ன நீ நல்ல பழமாக கிடச்சிருக்கு. காய் கூட கொஞ்சம் தான் அன்றைக்கி இருந்திருக்கு. நிறைய நாள் பழமாக பார்க்க ஆசைப்படுவேன். பழத்துக்கு பழமே கிடைக்காது. ஒன்று ரெண்டு காய் தான் பறிப்பேன். இன்றைக்கி பாருங்கள் இவ்வளோ கிடக்கு.
தேங்க கண்டிப்பாக தேங்க நல்லா முடி வளரும், எந்த இதுவும் கிடையாது. வேணுன்னா எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, நான் கண்டிப்பாக தரேன். சும்மாவே ஃப்ரீயாக தரேன், வாங்கி தேய்ச்சி முடி வளர்ந்ததை மட்டும் காமிங்க. நான் அடுத்த வீடியோவில் அந்த பையன் முடி வளர்ந்ததை காமிக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி.